கனடாவின் கவர்தா லேக்ஸ் பகுதியில் உள்ள ஸ்டர்ஜன் ஏரியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று பேருடன் பயணித்த சிறிய ரக கேனோ படகு ஒன்று கவிழ்ந்ததிலே இரண்டு ஆண்கள் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்ததாக ஒன்டாரியோ மாகாண காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. காவல்துறை அறிக்கையின்படி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவில் இந்த ஏரியில் படகு விபத்து நடந்ததாக அவசர சேவை அழைப்பு ஒன்று வந்திருக்கின்றது. மூன்று ஆண்களுடன் பயணித்த அந்த படகு எதிர்பாராத விதமாக கவிழ்ந்தது எனவும் அதில் பயணித்த ஒரு நபர் பத்திரமாக நீந்தி கரை சேர்ந்துள்ளார் எனவும் மற்ற இருவரும் நீரில் தத்தளித்து நீச்சல் தெரியாத காரணத்தினால் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர் என்றும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீட்பு படையினர் அவர்களுடைய உயிரற்ற உடல்களையே மீட்டனர் என்றும் அந்த அறிக்கை தெரிவித்திருக்கின்றது. மேலும் விசாரணையிலே படகில் பயணித்த மூவரில் எவருமே உயிர் காக்கும் அங்கிகளை, அதாவது லைஃப் ஜாக்கெட்ஸை அணியவில்லை என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த சோகமான சம்பவத்தை அடுத்து படகு பயணங்களில் ஈடுபடும் அனைவரும் கட்டாயமாக உயிர்காக்கும் அங்கிகள் அல்லது மிதக்கும் சாதனங்களை அணிய வேண்டும் என்று காவல்துறை பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றது. வெப்பநிலை அதிகரித்து வரும் நிலையில் இதுபோன்ற நீர்நிலைகளுக்கு செல்பவர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. மிகுந்த பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்றும் பாதுகாப்பு விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் தற்போது அதிகாரிகள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.